அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் கிரக நிலைகள்ல மிகப்பெரிய அளவுல மாற்றம் என்றால் நிச்சயமாக சந்திரன் உச்சம் பெற்றும் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே பல வகையில அதிரடியான மாறுதல்கள் நடைபெற போகிறது. அதே போன்று தேய்பிறை சந்திரனிலிருந்து வளர்பிறை சந்திரனாக சந்திரன் உருவெடுக்கிறார். இப்படிப்பட்ட இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல பணிகளில் ஏற்படக்கூடிய காரிய தடைகள் தவிடுபடியாக்கப்பட்டு நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து பெறுவதற்கான சூழலும், எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்திகள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமைவதற்கான யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக கும்பராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது. எனவே இப்படிப்பட்ட இந்த வேளையில் மிக வலுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சுகஸ்தானமாகிய நான்கில் இருக்கிறாருங்க. குரு நான்கில் இருப்பது நிச்சயமாக நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அர்த்தாஷ்டக குருவால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விசேஷ தருணங்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. ஏனென்றால் பெரும்பாலான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இல்லாத இந்த வேளையில் குரு மிக வலுவாக சுகஸ்தானத்தில் இருப்பதுதான் மிக பெரிய அளவில் நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதி ஜென்மத்தில் வக்ரம் பெறுகிறாருங்க. ஜென்ம ராசியில் வக்ரம் பெறுவதும் பல வகையில தடைகள் விலகி நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவேதான் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமைவதற்கான யோகம் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு. ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். சுப விரயங்கள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் சொத்துக்களாகவோ அசையும் அசையா சொத்துக்களாகவோ வாங்குவதற்கான யோகம் கிடைக்கும். திட்டமிட்டதை விட பற்பல பணிகள்ல சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை குரு பகவான் மிகவும் வலுவாக கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே கும்பராசிக்காரர்கள் குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்களிடம் இருக்கக்கூடிய மன வருத்தம் குறைந்து ஒற்றுமையும் முன்னேற்றமும் சிறப்பான வாய்ப்பும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுடைய கஷ்டம் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் என்றால் அவற்றிற்கு மிகப்பெரிய அளவிலான தீர்வை பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதே சமயம் உறவுகள்ல மன வருத்தம், மன கஷ்டம், தேவையற்ற கருத்து மோதல்களால் பல்வேறு வகையான மன சங்கடம் போன்ற மன வேதனையில் தவிக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அவை அனைத்திலும் இருந்து நல்ல மாறுதலை சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள், நீங்கள் எதிர்பாராத வகையில சில நேரங்கள்ல ஏமாற்றத்தை சந்தித்திருந்தாலும் அவற்றில் தற்போது சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதல் போன்ற அனைத்துமே மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. இந்த தருணத்தில் சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பதோடு உறவுகள் பலப்படக்கூடிய இனிமையான தருணமாகவும் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் மிக வலுவாக மூன்றில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பெற்று தரப்போகிறாருங்க. பொதுவாகவே செவ்வாய் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்துல எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுவதோடு நீண்ட நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய சொந்த வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியும் ஆடை ஆபரண சேர்க்கையும் மிகவும் வலுவாகவும் சிறப்பாகவும் கைகூடக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் ராசியின் அதிபதி ஜென்மத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. சக பணியாளர்கள், நிர்வாகத்திடமும் நல்ல ஒத்துழைப்பு இந்த தருணத்தில் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்புல வெற்றி கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரிய தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்றத்தை உத்தியோக ரீதியாக பெறலாம். இந்த வேளையில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இனிதாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. நீங்கள் திட்டமிட்டதை விட வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. அதிலும் குறிப்பாக வளர்ந்த நாடான அமெரிக்கா மற்றும் வளைகுடா நாடுகளாக இருக்கக்கூடிய இடங்களிலும் நல்ல வேலை வாய்ப்பும் நல்ல சம்பளமும் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் கூட சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறையில் பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக சனியின் வக்ரத்தின் காரணமாக கிடைக்கிறது. அதே வேளையில் இந்த தருணத்தில் இரண்டாம் இடத்தில் ராகுவும் அஷ்டமத்தில் கேதுவும் இருந்தாலும் கூட சஞ்சார தூரத்தில் எழுபது சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்டதால் இனி வரக்கூடிய தருணங்கள்ல பாதிப்பு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் குறைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் பற்பல சிரமங்கள் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் குறைவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. குணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் வீற்றிருக்கிறார். எனவே கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் இந்த வாரம் முழுவதுமே சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே திட்டமிட்டதை விட கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சின்ன சின்ன மனஸ்தாபங்களால் மிகப்பெரிய வாய்ப்புகளை நழுவவிட்ட சூழ்நிலையில் அவற்றில் நல்ல சமரச முடிவுகள் எட்டப்படுவதற்கான சூழல் மிகவும் வலுவாக கலைத்துறை ரீதியான பணிகளில் உண்டு. எனவே உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வரவேற்பும் ஆதரவும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளிலும் திட்டமிட்டதை விட சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை பெறலாம். மக்கள் மத்தியில் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் இரு கிரகநிலைகளும் சாதகமாக வலம் வருவதால் கும்பராசிக்காரர்களுக்கு, அதிலும் பெண்மணிகளுக்கு திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டு. குடும்பம் சார்ந்த சூழ்நிலையும் உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலையும் மகிழ்ச்சியாக அமைத்துக் கொள்ளக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்துல பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சூரியன் ஐந்தில் இருப்பது பல வகையில நன்மையை பெற்று தருகிறது. அதோடு மட்டுமல்லாது மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் மிக பெரும்பாலும் சாதகமாக உச்சம் பெற்றும் ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் தேதி அன்று சூரியனோடு இணைந்தும் சஞ்சரிக்க போகிறாருங்க. அன்றைய தினம்தான் அமாவாசையாக அனுசரிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த நல்ல தினத்தில் வளர்பிறை சந்திரனாகவும் சந்திரன் உருவெடுக்கிறாருங்க. எனவே பல காரியங்கள்ல வெற்றி கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள அன்றைய அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள், பித்ரு தோஷங்கள் நீங்கி காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நன்மை நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.